Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் 1 நாளாகம புஸ்தகம் முதல் 4 அதிகாரங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் தாமே கிருபை பாராட்டுவாராக. முதலாம் புத்தக நாளாகம முதலாம் புத்தகத்தில் வம்ச வரலாறுகள் சேர்க்கப்பட்டிருக்கிறதை நாம் காணலாம். 1 நாளாகம புஸ்தகத்தில் தரப்பட்டுள்ள வம்ச வரலாறு சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த இஸ்ரவேல் மக்கள் தங்கள் முற்பிதாக்களின் தேசத்தோடு இணைந்து கொள்ளவும், தங்கள் கடந்த காலத்தில் முற்பிதாக்கள் பெற்ற விடுதலையை நினைவு கூறவும், தங்கள் பாரம்பரியத்தின் ஆணி வேர்களை பற்றி கொள்ளவும் இது உதவுகிறது. மனித வரலாற்றின் ஆரம்பத்திலிருந்தே தேவன் எவ்வாறு தமக்கென்று ஒரு மக்களினத்தை மீதியாக வைத்திருந்தார் என்பதையும், அதை சிறை மீட்பு காலம் வரைக்கும் பாதுகாத்தார் என்பதையும் இந்த வம்ச வரலாறு தெளிவாக நமக்கு காட்டுகிறது. இந்த வம்ச வரலாற்றின் முதல் நோக்கம், சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த இஸ்ரவேலின் குடும்பங்கள் தங்கள் தங்கள் கோத்திரங்களுக்கு முன்னால் ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருந்த இடங்களில் குடியேற வேண்டும் என்பதே. மேலும் ஆசாரியர்கள் தோன்றும் லேவி கோத்திரத்தார் மற்றவர்களிலிருந்து பிரிந்து தனியாக குடியமர வேண்டும் என்பதும் இதன் நோக்கம். தேவன் இவ்வுலகத்துக்கு ரட்சிப்பை கொண்டு வரும் சந்ததியின் வம்ச வரலாறு எது என்பதை அடையாளம் காட்டுவதும் இப்புத்தகத்தில் தரப்பட்டுள்ள வம்ச வரலாறின் நோக்கமாகும். தேவன் ஆபிரகாமை தெரிந்து கொண்டிருந்தார். ஆபிரகாமிலிருந்து இன்னொரு குடும்பம் இஸ்ரவேல் அந்த குடும்பத்திலிருந்து யூதாவின் கோத்திரம் இதில் தாவீதின் சந்ததி உண்டாயிற்று. தாவீதின் குடும்பத்திலிருந்து மேசியாவாகிய தேவகுமாரன் தோன்றுவார் என்று தேவன் வாக்குத்தத்தம் செய்திருந்தார். அவர் பாவத்திலிருந்தும் சத்துருவாகிய சாத்தானிடமிருந்தும் நம்மை காப்பாற்றி ரட்சிப்பை சம்பாதித்து தந்திருக்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அப்படியாக இங்கே நோவாவின் குமாரர்கள் ஆதாம் முதல் நோவாவின் குமாரர்கள் வரைக்கும் மற்றும் யாப்பேத்தியர், காமியர், சேமியர், இந்த நோவாவினுடைய குமாரர்களுடைய வம்ச வரலாறும், ஆபிரகாமின் குடும்பத்தார், ஆகாரின் சந்ததியார், கேத்துராளின் சந்ததியார், சாராளின் சந்ததியார், ஏசாவின் குமாரர்கள், ஏதோமில் சேயீரின் மக்கள், ஏதோமை ஆட்சி செய்தவர்கள் என்று சொல்லி அநேக பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. முதல் 4 வசனங்களிலே ஆதாம், சேத், ஏனோஸ் என்ற பெயர்கள் ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் காண முடியும். 2ஆம் அதிகாரத்திலே இஸ்ரவேலின் குமாரர்களை குறித்து அங்கே ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆதாம் சந்ததியிலிருந்து முதல் அதிகாரத்தில் ஆரம்பித்தவர் 2ஆம் அதிகாரம் வரும்போது இஸ்ரவேலின் சந்ததியை அவர் நினைவு கூறுகிறார். இந்த பட்டியலை இங்கே கொடுத்திருக்கிறார். இஸ்ரவேல் யாக்கோபு குமாரர்களுடைய சந்ததியிலிருந்து தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியார் தோன்றினர். அவர்கள் மூலமாக தேவன் இந்த பூமியிலே மக்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்க தீர்மானித்தார். இங்கே 2 முதல் 8ஆம் வரையுள்ள அதிகாரங்களில் இதை எழுதியவர் இஸ்ரவேலின் 12 குமாரர்களின் சந்ததியாரை பற்றி எழுதுகிறதை நாம் காணலாம். கோத்திர பிதாக்களின் வரிசையில் முதலாவதாக யூதா கோத்திரத்தின் சந்ததி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏனெனில் மீட்பு வரலாற்றின் ஊற்று அதன் வழியாக பாயத் தொடங்குகிறது. தாவீது அவனுடைய சந்ததியார் இவர்கள் மூலமாக அந்த காரியங்கள் தொடர்ந்து வருவதை நாம் காண முடியும். அது மெசியா வரைக்கும் வருகிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. யூதா எஸ்ரோனின் குமாரர்கள் வரை தொடர்ந்து எஸ்ரோனின் குமாரன் காலேப், எஸ்ரோனின் குமாரன் எரேமியல், காலேபின் சந்ததிகள் ஆகியவையெல்லாம் இந்த அதிகாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 3வது அதிகாரத்தில் தாவீதின் குமாரர்களை பற்றி எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தாவீதின் குமாரர்களை பற்றி எழுதியவர் இங்கே மேசியா அந்த சந்ததியிலிருந்தான் தோன்றுவார் என்பதை தெளிவுபடுத்தும்படியாக எழுதியிருக்கிறார். தாவீதின் ராஜ்யம் அழிக்கப்பட்டு போனாலும் சந்ததியார் உயிர் வாழ்ந்தார்கள் என்பதை வெளிப்படுத்தி காட்டுகிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இதன் மூலமாக தேவன் தமது வாக்குத்தத்தங்களை தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றுகிறார்.
தொடர்ந்து யூதாவின் ராஜாக்களை குறித்து பார்க்கிறோம். சிறைபிடிப்புக்கு பின் எப்படி ராஜ பரம்பரை தொடர்ந்து கொண்டிருந்தது என்பதை குறித்தும் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. 4வது அதிகாரத்திலே யூதாவின் மற்ற சந்ததியாரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை நாம் காணலாம். பெயர்களை குறித்து பட்டியலிலே சேர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போது ஒரே ஒரு பெயரின் குறிப்பிட்டு அந்த நபர் செய்த ஜெபத்தை ஆண்டவர் இங்கு எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். 4ஆம் அதிகாரம் 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே யாபேசை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. யாபேஸ் செய்த ஜெபத்தை குறித்து அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். யாபேசுடைய தாய் தன் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் என்றாலே துக்கம் என்று அர்த்தமாம். யாபேஸ் தன் சகோதரி பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருக்கும்படி கர்த்தர் ஆசீர்வதித்தார். கர்த்தர் ஜெபத்தை கேட்கிற தேவன் ஒரு நாள் மறக்கிறது, ஜெபத்தை மறக்கிறதில்லை. அநேக ஜெபங்கள், அநேகம் பேர் ஜெபித்து ஜெபங்கள் இங்கு வேத புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, துல்லிகரமாக எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவது. நமது ஜெபத்தையும் அவர் நினைவு கூறுகிறார். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி அவர் நமது ஜெபத்தை நினைவு கூறி அதற்கு பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். ஜெபத்திலே நாம் வைராக்கியமாக இருப்போம். உன்னதரான தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.